ஏன் இதுக்கு இருவாச்சி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய அலகே வந்து பார்த்தீங்கன்னா நீளமாக இருக்கும். அந்த அலகுக்கு மேலே ஒரு கொண்டை மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். அதாவது அலகுக்கு மேலேயே இன்னொரு அலகு இருக்கிற மாதிரியே உங்களுக்கு தெரியும். அது பார்க்கறதுக்கு இரண்டு வாய் உடைய பறவையை போல இருக்கும். அதனால தான் அதுக்கு இரு வாய்ங்கிறது இருவாச்சி பறவை அப்படிங்கிற மாதிரி மருவிட்டு. அப்படி ஒரு தனித்துவமான பறவை. அந்த ஓட்டை வழியாக அது வந்து துவாரத்தின் வழியாக உணவை அது செலுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ குஞ்சுகள் ஒன்று ஒன்றா பொறிக்க ஆரம்பிக்கும். அப்போ தாய் பறவை வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய பெரிய பெரிய சிறகுகளையெல்லாம் உதிர்த்து கொண்டே இருக்கும் நாள்தோறும். அது வந்து ஒரு கூட்டுக்குள்ள வந்து இருக்கிறதே வந்து ஒரு அடைபட்டு இருக்கிற மாதிரி தான். அப்போ அதுக்கு பறவைக்கு எந்த அளவுக்கு ரெக்கைங்கிறது தேவை. அடைந்து கிடக்கிறோம், அது மேற்கொண்டு இது வந்து பூசிடுச்சு, அதுலேருந்து வெளியிலே வர முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதுக்கு ரெக்கை எவ்வளோ முக்கியம்னு அந்த சூழ்நிலையும் கூட அது ரெக்கையை உதிர்த்து கொண்டே இருக்கும். அப்படிப்பட்ட பறவை. நல்லா தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன தெரியுங்களா? இருவாச்சி பறவை எங்கேயாவது யாராவது வேட்டை ஆடிட்டாங்க அப்படின்னா இறந்து போவது அந்த ஒரு உயிர் கிடையாது. அதை நம்பி இருக்கக்கூடிய தாய் பறவை, அதனுடைய குஞ்சு பறவைன்னு சொல்லக்கூடிய ஒரு குடும்பமே வந்து அந்த ஒரு பறவையை நம்பி தான் இருக்கு. அப்போ ஒரு பறவை அழித்தால் அந்த பறவையினுடைய குடும்பத்தையே நாம் மறைமுகமாக அழிப்பதற்கு சமம் இந்த இருவாச்சி இனத்துல.